ஹாய் ஆல், இன்றைக்கி நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மூணு வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு லெமன் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்க போகிறோங்க. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மூணு ஸ்பூன் மிளகு, நாலு ஏலக்காய், ஆறு கிராம்பு, அஞ்சு பட்டை எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மசாலாவாக அரைச்சிக்கோங்க. குக்கர் எடுத்துக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, மூணு பட்டை, அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் நறுக்கி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிரியாணிக்கு எப்பயுமே வெங்காய தக்காளி வந்து நல்லா எண்ணெயில் வதங்கணும்னு சொல்லுவாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஃப்ரெஷ் மசாலா, அது ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை சேர்த்துக்கோங்க. மசாலாவில் நல்லா கோட்டாகட்டும். இந்த அளவு கோட்டானதும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு படி அரிசினா ஒன்றரை படி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி நல்லா வேக விடணுங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணுங்கள். அகெயின் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொதித்ததும் கிண்டி விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கோங்க. விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடிங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வந்துச்சு. குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நாட்டுக்கோழி உடம்புக்கு ஹெல்த்துங்க. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.